வணக்கம் மக்களே. இப்போ நேற்று நடந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் பொதுத்தமிழ் ஃபுல்லாகவே நம்ம ஒன் மார்க் பார்க்கலாம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா எதிர்கால பெயரெச்சம். நட என்னும் வேறு சொல்லில் உயர்திணை வினையாளனை பெயர் பார்த்தீங்கன்னா நடந்தவன். அது வை என்னும் வேறு சொல் ஏவல் வினைமுற்று பார்த்தீங்கன்னா வைத்தாள். இது இந்த கொஷின் டவுட்டாக இருக்குது, ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். வைத்ததுவா வைத்தாளான்னு தெரியலங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கணம். கணம் அப்படின்னா கணம், கானம்னா கூட்டம், பொன். அடுத்து தந்த பலகை இந்த பொருள் கொடுக்க கொடுத்த பலகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் இரண்டுமே தவறு. இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் டி. அடுத்தது சந்தி பிழையற்ற சொற்கள் அப்படின்னா அங்கு கேட்டான், அங்கு கேட்டான், ஆப்ஷன் நம்பர் ஏ தான் ஆன்சர். தாரணி அப்படின்னா பூமி, உலகம். ஒருபட் பன்மையில் பார்த்தீங்கன்னா மீமிசை ஞாயிறுனா மேல் பகுதி. அடுத்தது முரல், வகுலி, வாழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூணுமே மீன் வகை சேர்ந்தது. இதில் வியாழம் தான் ஆன்சர், ஆப்ஷன் நம்பர் டி. அடுத்தது பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா சாந்து, பார்த்தோன்னே தெரியும் சாந்து அறை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். குருவி என்ன பண்ணும்? குடை பண்ணும், குடையும் இதை. சுனை அப்படின்னா இந்த இடத்துல இழிதல். அருவி அப்படின்னா ஓப்பு, ஆப்ஷன் நம்பர் டி. அடுத்தது புல் அப்படின்னா இங்கே இடத்துல நரலும். பிறவினை சொற்கள் பார்த்தீங்கன்னா மாலை, அரசன் மாலை அணிவித்தான். அடுத்த கொஷின், இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகும், முதல் வேற்றுமையில் இருப்பது இரண்டாம் வேற்றுமையாகும் மாறும் வினை எதுன்னு சொல்லுவோம். செய்வினை செயற்பாட்டு வினையாக மாறும்போது, ஆப்ஷன் நம்பர் ஏ. அடுத்தது புவியியலின் அட்வான்ஸ், பெரும் நிலப்பரப்பிற்கு நிலம் அதிர்விற்கு பிறகான சிறு அதிர்வுகள், ஆப்ஷன் நம்பர் சி. இதில் பார்த்தீங்கன்னா ப்ரீ சென்சார்ஷிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன் தணிக்கை சொல்லுவோம். அப்படியே எந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் ஏ. தனிமரம் காடாதால் இல் என்ற பழமொழி பார்த்தீங்கன்னா நட்பை பெருக்கிக் கொள்ளுதல், நட்பை பெருக்கிக் கொள்ளுதல். அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இருப்பினும் பிறர் பயக்கும் நற்பலவாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓரார் உணமிக்கு பேயாய் பரவாதே, ஆப்ஷன் நம்பர் பி. அடுத்து உவாமை விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறியன்னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே நம்ம ஈஸியாக ஆன்சர் எழுதலாம். அலை ஓய்ந்த கடல் போல் என்ன இருக்கும்? அமைதியாக இருக்கும். அடியற்ற மரம் போல் வீழ்தல். அப்போ ஆப்ஷன் நம்பர் ஏ, இதே தான் ஆப்ஷன் நம்பர் ஏ தான் ஆன்சர் இதுக்கு. உயிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல். இது உயிர் அப்படிங்கிறது நம்ம பார்த்திங்கன்னா நகைச்சுற்று, நகைச்சுற்றுக்கு தான் இங்கே நம்ம உயிர் அப்படின்னா நகம் அப்படின்னு அர்த்தம். இப்போ உயிர் சுற்று அப்படிங்கிறது நகைச்சுற்று அப்படின்ற பொருளை தருகிறது. தோழன் என்ற பொருளை தரும் காம்ப்ரேட் என்ற சொல்லுக்கு எம்மொழியிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா பிரெஞ்சு மொழி. அது இணையான இணையை கண்டறியன்னு கொடுத்துருக்கோம். சரியான இணையை கண்டறிய. இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் இதில் முடியரசன் பார்த்தீங்கன்னா வீரகாவியம் அவர் தான் எழுதியிருக்காரு. மீதி எல்லாமே ஆப்ஷனும் தப்பு. அப்போ எந்த ஆப்ஷன் பற்றி ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் 2 தான் ரைட்டு.
அடுத்து கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன அப்படின்னா கண்ணை மூடிட்டு பார்த்தீங்கன்னா கண்ணெழுத்துக்கள் நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். அது ஏழாயில் இடம்பெறாத நூல் பார்த்தீங்கன்னா சுக்கு, திப்பிலி, திருவார்ப்பூர் மூணுமே இருக்குது. அப்போ கண்டங்கத்திரி ஆப்ஷன் நம்பர் சி. தூட்டின் கண் தூவிய வித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நூல் பார்த்தீங்கன்னா திரிகடுகம். இது பழைய ஓல்டு புக்கில் இருக்குது. திரிகடுகம் பற்றி கொடுத்துருக்காங்க. விரிந்தது விரித்தது இது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் அல்லி இதழ்கள் விரிந்தன, மயில் தோகை விரித்தது, மயில் தோகை விரித்தது. Option number D. கலைக்கழகம் என்பது கலையை கற்பிக்கும் கழகமாகும். இரண்டு சொற்களுக்கிடையே இக்கென்ற கூற்று மிகுவதால் கலையை கற்பிக்கும் கழகம் என்று பொருள் கொள்ளலாம். இதில் காரணமும் சரி கூற்றும் சரி. Option number A. ஓலக்கம் என்ற சொல்லின் வேறு சொல் பார்த்தீங்கன்னா ஓலம், ஓலம். ஆப்ஷன் நம்பர் பி கொடுத்துருக்காங்க. அணிகம் அப்படின்னா ஊர்தி. அப்போ ஆப்ஷன் நம்பர் பி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு அடுத்தது வினாவா பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். இது ஏ, ஏ, யா, ஆ, ஓ என வினா எழுத்துக்கள், வினா எழுத்து என்னும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள்னு கொடுத்துருக்காங்க. இதில் கூற்று சரி, அது காரணம் பார்த்தீங்கன்னா தவறு. Option number A. அடுத்தது பலா குட்டல் அருமை அப்படின்னு பார்த்தோன்னா பல வறுமை. இதுக்கு ஆப்ஷன் நம்பர் சி தான் ஆன்சர். அடுத்து கங்கௌகம் என்ற சொல் பார்த்தீங்கன்னா கங்கா ப்ளஸ் ஓகம் அப்படின்னு தான் ஆன்சர். இதுக்கு ஆப்ஷன் நம்பர் டி தான் ஆன்சர். கோரல் கொள்ளுதல் அப்படின்னா என்ன இது பொருள் பார்த்தீங்கன்னா அடுதல் அப்படின்ற பொருள் தருது. பறவை பூ நீக்கம் அழிவு அப்படின்னா பி. மலை அப்படின்னா டக்குன்னு மலைனாவே வெற்பு, வெற்பு சிலம்பு பொறுப்பு. கழிதல், கழிதல் கொடுத்துருக்காங்க. இதில் கழிதல், கழிதல் ஆப்ஷன் நம்பர் பி கழிதல் கழித்தல். விலங்குகள் இளமை பெயர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நவ்வி அப்படின்னா மாரி, நவ்வினா மரி, முதலை அப்படின்னா பார்ப்பு, உடும்புனா ஓந்தி, மீன் கண்டைனா சினை. Option number A. புல்லின் உறுப்பை குறிப்பது புல்னாவே தளிர்தான் நம்ம சொல்லுவோம். Option number A. கீழ்கண்டவற்றில் இடைச்சொல் தொடரை கண்டறிய. வே நிலவோ காய்ந்ததோ. Option number C answer. சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்க. பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுகிறது. ஆப்ஷன் நம்பர் பி பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். மோனோபாலிஸ் கண்ட்ரோல் என்ற கலை சொற்களை தமிழ் சொற்களை கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தா தனி வரைவு கட்டுப்பாடு தான் இதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு பொறுத்தகை கொடுத்துருக்காங்க. இதில் பொறுத்த ஆம்ப்ளிஃபியா அப்படின்னா இதுக்கு ஆப்ஷன் மன உறுதி குறைபாடு. இது எந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் பி தான் ஆன்சர் இதுக்கு.
கடுகு சிரித்தாலும் காரம் போகுமா, குறைந்து மதிப்பிடாதே. Option number C. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மரபு கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். அடுத்தது கடை விரித்தல தன் ஆற்றலை சொல்லுதல். அப்போ எந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் ஏ. பட் இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது இந்த கொஷின். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா மேலேயே ஆன்சர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சுதேசி சங்கத்தின் நிறுவியர் யாருன்னா வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி சென்னை செல்லும்போது யாரை சந்திப்பார்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். வ.உ.சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம். அடுத்தது தமிழ் அரசியல் வானில் கவிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயித் மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார். அது டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அறிஞர் அண்ணா தான் இதை சொன்னார். Option number B. DK சிதம்பரனாருடன் தொடர்பில்லாத எதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து தமிழ் எழுத்தாளராக இருந்திருக்கார், திறனாய்வாளராக இருந்திருக்கார், வழக்கறிஞராக இருந்திருக்கார், பேராசிரியர் மட்டும் இல்லை. ஆப்ஷன் நம்பர் டி தான் இதுக்கு ஆன்சருங்க. நான்மணிக்கடிகைன்னா விளம்பிநாதர், இங்கே நாகனார் கொடுத்துருக்காங்க. Option number C. மண்ணோடு இந்த மறந்தனையர் அப்படின்னா இதில் இரக்கமில்லாதவர் அப்படின்னு அர்த்தம். Option number C. பிழையான தொடரை கண்டறிய. இதில் எதில் பார்த்தீங்கன்னா இதில் சி தான் பார்த்தீங்கன்னா காலை அப்படின்னு லா மாறி இருக்குது. காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசிது, காலையும் நாவும் மாறி இருக்குது. இதில் ஆப்ஷன் நம்பர் சி தான் ஆன்சர். வினைமுற்றுக்களோடு வகைப்படுத்துக. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. ஒளிந்தது தீமை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? குணப்பேரை சொல்லுது. அற்றது பிறப்பு, அற்றது பிறப்புனா தொழில் பேர் வருது. இதில் ஆப்ஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர் இதுக்கு. சற்றம் அப்படின்னா என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேட்குறாங்க. சற்றம்னாவே கண்டிப்பாக நம்ம பகை தான் சொல்லுவோம். பட் பகைக்கு ஆப்போசிட் கேண்மை, கேண்மைனா நட்பு. Option number D. ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். அது ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பன சுட்டெழுத்துக்கள் வந்து பிறவற்றை காட்டுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா கூற்று சரிங்க, ஆனால் காரணம் தவறு. Option number A. அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் என்ற சுட்டு சொற்களாகும். இடப்பொருளை சுட்டுவதற்கு ஆ, இ, ஓ வந்துள்ளது. கூற்றும் சரி, காரணமும் சரி. இதுக்கு பொருந்தாத சொல் பார்த்தீங்கன்னா ஏக்கு இணை, அது இணையான சொற்கள் பார்த்தீங்கன்னா ஏ ஏ கரெக்டாக இருக்குது, தானா ராணா அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது ஐ ஆங்கிறது சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. Option number C. காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இவற்றில் அகர வரிசை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க நம்மளுக்கு. நம்ம காணாச்சல் ஆவரி வரிசைப்படுத்தல் எழுதும்போது அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஆப்ஷன் நம்பர் சி அம்புலி, காப்பு, சப்பானி, செங்கிரை, தாள், முத்தம், வருகை.
பிழை திருத்துக. ஒரு அணில் மரத்தில் ஏறியது. காரணம் உயிரெழுத்துக்கள் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். இதில் கூற்று வந்து பார்த்திங்கன்னா தவறு, கூற்று தவறு, காரணம் சரிங்க. இதுக்கு ஊர் பெயரோடு மறு சொற்களை எழுதுக. ரொம்ப ஈஸிங்க. நம்ம தேவக்கோட்டை என்னன்னு சொல்லுவோம், தேவ ஓட்டை அப்படின்னு சொல்லுவோம். கோவன் புதூர் வந்து கோவை, பூந்தமல்லி பூனமல்லின்னு சொல்லுவோம், சோழநாடு சோழநாடுன்னு சொல்லுவோம். ஆப்ஷன் நம்பர் பி தான் இதுக்கு ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நன்னூல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழியில் 42. இது கழக தமிழகராதியில் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப ஈஸிங்க. இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக எத்தனை ஓரெழுத்து மொழிகள் கொடுத்துருக்காங்கன்னா ஆப்ஷன் நம்பர் டி 70ங்க. டேஸ் டேஸ் உறவோர் ஆயின் உறவோர் உறவோராக மடவம் ஆக மடந்தை நக. இது எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா உறவோர் மடவம், அதுதான் ஆப்ஷன் நம்பர் டி. ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கமிடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறியை கண்டறிக. இதில் பயன்படுத்த வேண்டியது பார்த்தீங்கன்னா முக்காற்புள்ளி, ஆப்ஷன் நம்பர் சி. பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. இதில் எதில் பிழையற்ற சொற்கள்லாம் பூமி சுழல்கிறது தான் பிழையற்ற சொற்கள். பூமி சுழல்கிறது. அடுத்தது கூற்று யானை விரைந்து ஓடியது. யானை என்ற பலவின்பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன்பால் விகுதியே இடம்பெற வேண்டும். இதில் கூற்று தவறுங்க, காரணம் சரி. Option number B. வரலாற்றில் ஒயிட் ஹால் என்ற சொல்லிற்கு இணையான சொல் பார்த்தீங்கன்னா என் சொல்லிற்கு இணையை கண்டறிக. இதில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டானிய அரசு அலுவலகம், அங்கே தான் நம்ம என்னன்னு அங்கே அதை தான் என்னென்னு சொல்லுவோம், ஒயிட் ஹால் அப்படிம்போம். அடுத்து இணையான தமிழ் சொற்கள் ரொம்ப ஈஸி. டார்க் ஃபைபர் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இருட்டு இலை, இருட்டு இலை. அடுத்தது டொமைன் பை டார்க்கஸ்ட் டென்சிட்டி, டென்சிட்டின்னா அடர்த்தி. அதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எழுதிடலாம். ஆப்ஷன் நம்பர் பி தான் இதுக்கு ஆன்சர். கலைச்சொல்லுக்கு எதிரான தமிழ் சொல் வெட்ரன் அப்படின்னா இது வந்து போர் வீரர்களை பற்றி கொடுப்பாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இராணுவ ஆர்மி இருக்குல்ல, அந்த அதை சொல்கிறது. அப்போ போர் வீரர்கள்லாம் திறனாளர் அப்படின்ற அர்த்தம். Option number B. இதில் கலைச்சொற்களை கிளாசியர் அப்படின்னா பனியாறு, ஆப்ஷன் நம்பர் டி. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை கண்டறிய. அடரடி படரடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்ஷன் பெருங்குழப்பம். அகட விகடம் அப்படின்னா தந்திரம். ஈரோட்டு அப்படின்னா உறுதியின்மை. கை கூடுதல்னா சித்தி அடைதல். இதில் ஆப்ஷன் நம்பர் பி தான் ஆன்சர். அடுத்தது காட்டு, இது ரொம்ப ஈஸிங்க. காட்டில் சிங்கம் முழங்கும் யானை பிளிரும், ஆப்ஷன் நம்பர் சி. பொறுத்து கொடுத்துருக்காங்க. அணிகம் அப்படின்னா ஊர்தி. அப்போ ஆப்ஷன் நம்பர் பி பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு அடுத்தது வினாவா பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் எனப்படும். இது ஏ, ஏ, யா, ஆ, ஓ என வினா எழுத்துக்கள், வினா எழுத்து என்னும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள்னு கொடுத்துருக்காங்க. இதில் கூற்று சரி, அது காரணம் பார்த்தீங்கன்னா தவறு. Option number A. அடுத்தது பலா குட்டல் அருமை அப்படின்னு பார்த்தோன்னா பல வறுமை. இதுக்கு ஆப்ஷன் நம்பர் சி தான் ஆன்சர். அடுத்து கங்கௌகம் என்ற சொல் பார்த்தீங்கன்னா கங்கா ப்ளஸ் ஓகம் அப்படின்னு தான் ஆன்சர். இதுக்கு ஆப்ஷன் நம்பர் டி தான் ஆன்சர். கோரல் கொள்ளுதல் அப்படின்னா என்ன இது பொருள் பார்த்தீங்கன்னா அடுதல் அப்படின்ற பொருள் தருது. பறவை பூ நீக்கம் அழிவு அப்படின்னா பி. மலை அப்படின்னா டக்குன்னு மலைனாவே வெற்பு, வெற்பு சிலம்பு பொறுப்பு. கழிதல், கழிதல் கொடுத்துருக்காங்க. இதில் கழிதல், கழிதல் ஆப்ஷன் நம்பர் பி கழிதல் கழித்தல். விலங்குகள் இளமை பெயர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நவ்வி அப்படின்னா மாரி, நவ்வினா மரி, முதலை அப்படின்னா பார்ப்பு, உடும்புனா ஓந்தி, மீன் கண்டைனா சினை. Option number A. புல்லின் உறுப்பை குறிப்பது புல்னாவே தளிர்தான் நம்ம சொல்லுவோம். Option number A. கீழ்கண்டவற்றில் இடைச்சொல் தொடரை கண்டறிய. வே நிலவோ காய்ந்ததோ. Option number C answer. சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுங்கன்னு கொடுத்துருக்காங்க. பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுகிறது. ஆப்ஷன் நம்பர் பி பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். மோனோபாலிஸ் கண்ட்ரோல் என்ற கலை சொற்களை தமிழ் சொற்களை கேட்டிருக்காங்க. இதில் பார்த்தா தனி வரைவு கட்டுப்பாடு தான் இதுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு பொறுத்தகை கொடுத்துருக்காங்க. இதில் பொறுத்த ஆம்ப்ளிஃபியா அப்படின்னா இதுக்கு ஆப்ஷன் மன உறுதி குறைபாடு. இது எந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் பி தான் ஆன்சர் இதுக்கு. கடுகு சிரித்தாலும் காரம் போகுமா, குறைந்து மதிப்பிடாதே. Option number C. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை தருக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மரபு கடன் கழித்தல் அப்படின்னா மனமின்றி செய்தல். அடுத்தது கடை விரித்தல தன் ஆற்றலை சொல்லுதல். அப்போ எந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் ஏ. பட் இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது இந்த கொஷின். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா மேலேயே ஆன்சர் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சுதேசி சங்கத்தை நிறுவியர் யாருன்னா வ.உ. சிதம்பரனார். வ.உ.சி சென்னை செல்லும்போது யாரை சந்திப்பார்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். வ.உ.சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், ஆங்கிலம். அடுத்தது தமிழ் அரசியல் வானில் கவிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயித் மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார். அது டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அறிஞர் அண்ணா தான் இதை சொன்னார். Option number B. DK சிதம்பரனாருடன் தொடர்பில்லாத எதுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து தமிழ் எழுத்தாளராக இருந்திருக்கார், திறனாய்வாளராக இருந்திருக்கார், வழக்கறிஞராக இருந்திருக்கார், பேராசிரியர் மட்டும் இல்லை. ஆப்ஷன் நம்பர் டி தான் இதுக்கு ஆன்சருங்க.
நான்மணிக்கடிகைன்னா விளம்பிநாதர், இங்கே நாகனார் கொடுத்துருக்காங்க. Option number C. மண்ணோடு இந்த மறந்தனையர் அப்படின்னா இதில் இரக்கமில்லாதவர் அப்படின்னு அர்த்தம். Option number C. பிழையான தொடரை கண்டறிய. இதில் எதில் பார்த்தீங்கன்னா இதில் சி தான் பார்த்தீங்கன்னா காலை அப்படின்னு லா மாறி இருக்குது. காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசிது, காலையும் நாவும் மாறி இருக்குது. இதில் ஆப்ஷன் நம்பர் சி தான் ஆன்சர். வினை முற்றுக்களோடு வகைப்படுத்துக. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. ஒளிந்தது தீமை அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? குணப்பெயரை சொல்லுது. அற்றது பிறப்பு, அற்றது பிறப்புனா தொழில் பேர் வருது. இதில் ஆப்ஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர் இதுக்கு. சற்றம் அப்படின்னா என்ற சொல்லின் எதிர்ச்சொல் கேட்குறாங்க. சற்றம்னாவே கண்டிப்பாக நம்ம பகை தான் சொல்லுவோம். பட் பகைக்கு ஆப்போசிட் கேண்மை, கேண்மைனா நட்பு. Option number D. ஒன்றை சுட்டிக்காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் என்று பெயர். அது ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பன சுட்டெழுத்துக்கள் வந்து பிறவற்றை காட்டுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா கூற்று சரிங்க, ஆனால் காரணம் தவறு. Option number A. அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் என்ற சுட்டுவை சுட்டு சொற்களாகும். இடப்பொருளை சுட்டுவதற்கு ஆ, இ, ஓ வந்துள்ளது. கூற்றும் சரி, காரணமும் சரி. இதுக்கு பொருந்தாத சொல் பார்த்தீங்கன்னா ஏக்கு இணை, அது இணையான சொற்கள் பார்த்தீங்கன்னா ஏ ஏ கரெக்டாக இருக்குது. தானா ராணா அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இது ஐ ஆங்கிறது சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. Option number C. காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி இவற்றில் அகர வரிசை கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க நம்மளுக்கு. நம்ம காணாச்சல் ஆவரி வரிசைப்படுதல் எழுதும்போது அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் ஆப்ஷன் நம்பர் சி அம்புலி, காப்பு, சப்பானி, செங்கிரை, தாள், முத்தம், வருகை. பிழை திருத்துக. ஒரு அணில் மரத்தில் ஏறியது. காரணம் உயிரெழுத்துக்கள் தொடங்கும் சொற்களுக்கு முன்னர் ஓர் பயன்படுத்த வேண்டும். இதில் கூற்று வந்து பார்த்திங்கன்னா தவறு, கூற்று தவறு, காரணம் சரிங்க. இதுக்கு ஊர் பெயரோடு மறு சொற்களை எழுதுக. ரொம்ப ஈஸிங்க. நம்ம தேவக்கோட்டை என்னன்னு சொல்லுவோம், தேவ ஓட்டை அப்படின்னு சொல்லுவோம். கோவன் புதூர் வந்து கோவை, பூந்தமல்லி பூனமல்லின்னு சொல்லுவோம். சோழநாடு சோழநாடுன்னு சொல்லுவோம். ஆப்ஷன் நம்பர் பி தான் இதுக்கு ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நன்னூல் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழியில் 42. இது கழக தமிழகராதியில் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப ஈஸிங்க. இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக எத்தனை ஓரெழுத்து மொழிகள் கொடுத்துருக்காங்கன்னா வே ஆப்ஷன் நம்பர் டி 70ங்க. டேஸ் டேஸ் உறவோர் ஆயின் உறவோர் உறவோராக மடவம் ஆக மடந்தை நக. இது எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா உறவோர் மடவம், அதுதான் ஆப்ஷன் நம்பர் டி. ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கமிடத்து பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறியை கண்டறிய. இதில் பயன்படுத்த வேண்டியது பார்த்தீங்கன்னா முக்கார் புள்ளி. Option number C.
பிழையற்ற நிகழ்கால தொடரை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. இதில் எதில் பிழையற்ற சொற்கள்லாம் பூமி சுழல்கிறது தான் பிழையற்ற சொற்கள். பூமி சுழல்கிறது. அடுத்தது கூற்று யானை விரைந்து ஓடியது. யானை என்ற பலவின்பால் பெயருக்கு அது என்ற ஒன்றன்பால் விகுதியே இடம்பெற வேண்டும். இதில் கூற்று தவறுங்க, காரணம் சரி. Option number B. வரலாற்றில் ஒயிட் ஹால் என்ற சொல்லிற்கு இணையான சொல் பார்த்தீங்கன்னா என் சொல்லிற்கு இணையை கண்டறிக. இதில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டானிய அரசு அலுவலகம். அங்கே தான் நம்ம என்னன்னு அங்கே அதை தான் என்னென்னு சொல்லுவோம், ஒயிட் ஹால் அப்படிம்போம். அடுத்து இணையான தமிழ் சொற்கள் ரொம்ப ஈஸி. டார்க் ஃபைபர் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இருட்டு இலை, இருட்டு இலை. அடுத்தது டொமைன் பை டார்க்கஸ்ட் டென்சிட்டி, டென்சிட்டின்னா அடர்த்தி. அதை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எழுதிடலாம். ஆப்ஷன் நம்பர் பி தான் இதுக்கு ஆன்சர். கலைச்சொல்லுக்கு எதிரான தமிழ் சொல் வெட்ரன் அப்படின்னா இது வந்து போர் வீரர்களை பற்றி கொடுப்பாங்க. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா இராணுவ ஆர்மி இருக்குல்ல, அந்த அதை சொல்கிறது. அப்போ போர் வீரர்கள்லாம் திறனாளர் அப்படின்ற அர்த்தம். Option number B. இதில் கலைச்சொற்களை கிளாசியர் அப்படின்னா பனியாறு. Option number D. மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை கண்டறிய. அடரடி படரடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆப்ஷன் பெருங்குழப்பம். அகட விகடம் அப்படின்னா தந்திரம். ஈரோட்டு அப்படின்னா உறுதியின்மை. கை கூடுதல்னா சித்தி அடைதல். இதில் ஆப்ஷன் நம்பர் பி தான் ஆன்சர். அடுத்தது காட்டு, இது ரொம்ப ஈஸிங்க. காட்டில் சிங்கம் முழங்கும் யானை பிளிரும். Option number C. பொறுத்துக. இது கால் புக் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும், மறுகவனிப்பு பதிவேடு. அடுத்தது ரெக்கார்ட் இஷ்யூஸ் ரிஜிஸ்டர் அப்படின்னாவே பதிவேட்டு வழக்கு குறிப்பேடு. இதில் எந்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் டி தான் ஆன்சருங்க. அடோரிங் என்ற ஆங்கில சொல் பார்த்தீங்கன்னா போற்றுதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது போற்றுதல்னு சொல்லலாம், வணங்குதல் அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஆன்சர் பார்த்தீங்கன்னா போற்றுதல் கொடுத்துருக்காங்க. Option number C. பூட்கை அப்படின்னா குறிக்கோள். உலக தமிழ் கழகத்தை நிறுவிய தலைவர் என்ன? நம்ம தேவநேய பாவாணர். அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. கூற்று. ஒருவனுடைய அதைவிட சிறந்த செல்வம் வேறு வேறு உண்டு அப்படிங்கிற சரி, அதாவது கூற்று சரி, காரணம் தவறு. Option number A. சரியான தொடரை தேர்வு செய்து கீழ்காணும் தொடரை நிறைவு செய்க. தாம் கற்றவரை கற்றவர் முன்பு தெளிவாகவே சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவர். Option number A. தகுதியை வென்று விடல் அப்படின்னா பொறுமையால் மட்டுமே தகுதியை நம்ம என்ன பண்ண வளர்த்துக்கொள்ள முடியும். பொறுமையாக இருந்தால் மட்டுமே எல்லாமே பண்ண முடியும். Option number B. Tamil சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் கண்ணை மூட்டு பார்த்தீங்கன்னா திருக்குறளில் உடுக்கையில் இருந்தவன் கைப்புள்ள அப்படின்னு சொல்லி திருக்குறள் சொல்லியிருப்பார். இது தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா உடுக்கை.
திவான் பகதூர் பை பாவானந்தம் பிள்ளை. பாவானந்தம் பிள்ளை தமது அகராதியில் பின் இணைப்பில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆப்ஷன் நம்பர் சி தான் ஆன்சர். போர்ச்சுகீசிய மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6, தெலுங்கு மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34, அரபு பாரசீக இந்துஸ்தானி மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 411, ஆங்கில மொழி 486. Option number C answer. அடுத்தது பெயரெச்சங்கள் அதனை வகைப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இது ஈஸி, ரொம்ப ஈஸிங்க. நிகழ்கால பெயரெச்சம் ஓடுகிற குதிரை. உடன்படு பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா அறியாத குழந்தை. குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயோ தப்பாக சொல்லிட்டேன். பெயரெச்சங்களின் வகையை அறிந்து கொள்ளுன்னு கொடுத்துருக்காங்க. நிகழ்கால பெயரெச்சம் பார்த்தீங்கன்னா ஓடுகிற குதிரை, உடன்படு பெயரெச்சம் அறிந்த பையன், குறிப்பு பெயரெச்சம் அறியா குழந்தை, அறியாத குழந்தை, ஈறுகெடாத பெயரெச்சம் இல்லாத பொருள். Option number A. கூற்று: மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துக்களும் இனெழுத்துக்கள் உண்டு. காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்களும் குறிலுக்கும் நெடிலும் நெடிலுக்கும் குறிலும் எழுத்துக்களாகும். இதில் கூற்றும் சரி காரணமும் சரி. Option number C. பொறுத்துக. மறுப்பு அப்படின்னா இந்த இடத்துல தந்திரம் அப்படின்னு அர்த்தம். விறகு அப்படின்னா இதுக்கு ஆன்சர் பழிவந்தான். மருகன் அப்படின்னா யானை தந்திரம். சீரடி அப்படின்னா சிறிய அடி. Option number D. பொறுத்துக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. அடுத்தது கொடுத்துருக்காங்க. மானி அப்படின்னா இந்த இடத்துல குள்ளன், அதில் மானின்னா குள்ளன். அப்போ ஆப்ஷன் பி உங்களுக்கு ஈஸியாக நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். இதில் ஆப்ஷன் நம்பர் பி தான் ஆன்சர். அடுத்தது மானிக்கு பார்த்தீங்கன்னா மாமன் அர்த்தம். கனகன்னா பொன், கனகம்னா படை. Option number B. நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து கொள்பவர் பெயர் டேஸ் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. நீரவர். Option number D. குதிர்தல் இணையான வேறு சொல் பார்த்தீங்கன்னா ஒழுங்காதல். Option number C. எழுத்துப்பிழையற்ற சொற்களை கண்டறிக. இதில் பார்த்தீங்கன்னா எலும்பிருக்க வேண்டும் வேண்டுமென எலும்பி இனிதாக தோன்றும் அழகு, எலும்பி இனிதாக தோன்றும் அழகு. Option number A answer. அரைப்புள்ளி அமையும் இடங்கள் பார்த்தீங்கன்னா இதில் கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். கபிலர் என்ற ஒரு எழுவாயை பல பயன்களை கொண்டு முடிந்துள்ளது. இதில் கூற்று காரணம் இரண்டுமே சரி. Option number D. ஆசிரியர் புகழனிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இதில் என் வாக்கியத்தில் சரியான இடத்தில் கால்புள்ளி இடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் நம்பர் ஏ தான். ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து அந்த இடத்துல கம்மா மட்டும்தான் வரணும். கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். Option number A.
அக்ரிணை தொடரை கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. மலர்கள் மலர்ந்தன. Option number A. ஒருமை பெண்மை பிழை அறிந்து சரியான தொடர் அறிதல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் இந்த கொஷின் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரும் சீவகனிடம் விடாமுயற்சி இருந்தது. பட் இது டவுட்டாக இருக்குது. இந்த கொஷின் ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஆங்கில சொல்லுக்கு இணையான சொல் பார்த்தீங்கன்னா விஷுவல் ஸ்கேனர்னா கட்புலம் மேவி. அடுத்து பொறியியலில் அப்படியே ஆங்கரேஜ் அப்படின்னா ஊன்றுதலை. இதில் பார்த்தீங்கன்னா பற்றுதல் அப்படின்னு கூட வரும். இதில் பற்றுதல் கொடுத்துருந்தாலும் ஆன்சர் ரைட்டு தான். இதில் ஊன்றுதலை அப்படின்னா பற்றுதல் அப்படின்ற பொருளை தரும். Option number B. இந்த கொஷின் ரொம்ப ஈஸிங்க, அங்கேயே கொடுத்துருக்காங்க. தென்னிந்தியாவின் ஸ்பா பார்த்தீங்கன்னா குற்றால அருவி. அடுத்து கனவு இல்ல திட்டத்தின் சார்பாக ஒவ்வொரு இந்தியாவிலும் எத்தனை விருந்தாளருக்கு இல்லம் பார்த்தீங்கன்னா 10. அடுத்து வேலை பிசக்கு அப்படின்னா தீய காலம் அப்படின்னு அர்த்தம். அவை ஆப்பசைத்த குரங்கனை போல. அப்போ ஆப்ப அசைக்க அப்படின்னா என்ன ஆகும்னா வேதனை அடைவோம். அப்போ ஆப்ஷன் நம்பர் டி வேதனை. ப்ரொப்போசல் அப்படின்னா இந்த இடத்துல கருத்துரு, கருத்தை சொல்கிறதுக்கு பேர் தான் ப்ரொப்போசல் அப்படிம்பாங்க. இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா நீர்ப்பாசன தொழில்நுட்பம். Option number C. அடுத்து கூற்று உவே சாமிநாதன் அனைவரும் அன்போடு உரிமையோடும் தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுகிறார். கூற்று பார்த்தீங்கன்னா இதில் ஆமாம் தமிழ் தாத்தா சொல்கிறாங்க. அழிவு நிலையில் இருந்த வெவ்வேறு சுவடிகளை பலமுறை ஒப்பிட்டு பார்த்து வாசித்து தமவே நமக்காக தாளில் எழுதி அச்சிடும் புத்தக இலக்கியங்கள் வழங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிவு பணியினை மேற்கொண்டார். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் நம்பர் பி ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி. ஆர் என்பது ஏவை விளக்கியுள்ளது. Option number B. கீழ்கணக்கில் தவறான ஒன்றை தேர்வு செய்ய. இந்தியாவில் பேசப்படும் மொழி. இதில் பார்த்தீங்கன்னா பேசப்படும் மொழி 1300க்கு மேலே இருக்குது. இதில் ஒன்றே ஒன்று தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பாதிரியர் கிடையாது. இந்த ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்சர் தான் ராங்கான ஆன்சர். அப்போ ஆப்ஷன் நம்பர் சி.